Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கிராப் லாலிபப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு ஒன் ஹவர் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நண்டை எடுத்து உடச்சிட்டு அதில் இருக்கிற ஃப்ளஷ் எல்லாம் நம்ம தனியாக எடுத்துடலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டு பண்ணுறப்ப நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஒன் ஹவர் நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுக்கிறோம். இந்த மாதிரி ஃப்ளஷ் எல்லாம் தனியாக எடுத்துடலாம். நீங்கள் நண்டை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கூட எடுக்கலாம். ஃப்ரீசரில் வச்சு பண்ணுறப்ப நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஃப்ரீசரில் வைக்கிறோம். இப்போ இந்த மாதிரியே தட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. கிராப் லாலிபப்பை அதிக காசு கொடுத்து இனிமேல் கடையில் வாங்கி சாப்பிடாமல் இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா பெரிய நண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஃப்ளஷ் எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நண்டை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சைடில் இருக்கிற காலெல்லாம் எடுத்துடலாம், அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கோங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நண்டுடைய காலெல்லாம் தனியாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லா நண்டில் இருக்கிறையும் ஃப்ளஷையும் இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ நண்டுலேருந்து எடுத்து வச்சுருக்க காலை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகாத்தூளும் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி முன்னாடியே பண்ணுறதுனால இதுலேயும் நல்லா மசாலாலாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க ஃப்ளஷ்ஷை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ரெண்டு ப்ரெட்டு சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நண்டுடைய கால், நண்டுடைய ஃப்ளஷ்ஷு. இப்போ ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உடச்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்க ஃப்ளஷ்லேருந்து உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நண்டுடைய காலில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக கையை நனைச்சிட்டு ஈர கையோடு பண்ணுங்கள். கையில் நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ முட்டையில் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு ப்ரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க.
எல்லா பக்கமுமே நல்லா கோட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் தண்ணி தொட்டுனாலும் பண்ணலாம், இல்லைனா கையில் ஒட்டாத இருக்கிறதுக்கு எண்ணெய் கூட தடவிக்கலாம். இந்த மாதிரி நண்டுடைய ஓட்டில் இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்கில் இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் நாம் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பக்கமே நல்லா ஈவனாக இருக்குது. எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா ப்ரெட் க்ரம்ஸ் இருக்கிறதுனால சீக்கிரம் கருகிடும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமுமே நல்லா கோல்டன் கலராக செவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் ஓரளவுக்கு நல்லா கோல்டன் கலராக செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். நல்லா கோல்டன் கலராக எல்லா பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், கிறிஸ்பியான கிராப் லாலிபப் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.